இது நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு மான பிரச்சனை திறமையும் நேர்மையும் இருக்கிற உங்களால காப்பாற்ற நேர்மையா நடக்க முடியலையா சார் எதிர்ப்பையும் மீறி நேர்மையா நடக்கணும் அவன் தான் உண்மையான போலீஸ்காரன் சிலரை போல சம்பளத்துக்காக காக்கி சட்டை போட்டிருந்தா நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன் இது லட்சியத்துக்காக போட்ட காக்கி சட்டை திறமையா நடந்துகிட்டதால சஸ்பெண்ட் பண்ணாங்க நேர்மையா நடந்துகிட்டதால நான் பாதிக்கப்பட்டேன் அதுக்காக நம்ம டிபார்ட்மெண்ட் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே ஏன் சார் சார் ஒரு ஒரு நியாயத்துக்கு புறம்பா பண்ணா ஆயிரக்கணக்கான ஊர்வலம் போறாங்க உண்ணாவிரதம் இருக்காங்க ஸ்ட்ரைக் பண்றாங்க ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டா அவனுக்காக ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நீதி கேட்டு போராட்டம் நடத்துறாங்க ஒரு தொழிலாளிக்கு உள்ள உணர்ச்சி ஒரு மாணவனுக்கு உள்ள உணர்ச்சி ஏன் சார் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இல்ல